ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்புல மாங்காய் போட்டு வச்சா செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரே ஒரு மாங்காய் தான் இருக்குது, அதை பறிக்க தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். பாருங்கள், இது ஒரு குட்டி மாமரம். இப்போ நிறைய பூ பூத்துருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு காய் மட்டும் வச்சுருக்கு. அந்த காய் கொஞ்சம் பெருசாகிட்டுது. இப்போ அதை பறித்து தான் நம்ம மீன் குழம்புல வைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ காமிக்கிறேன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு காய் தாங்க விட்டுருக்கு, மீதி எல்லாமே பூவாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதான் பறித்து எடுத்துக்கலாம். இது ஒரு மல்கோவா மாமரம். பாருங்கள், புளிப்பே இருக்காதுங்க. நல்லா நம்ம அப்படியே சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வச்சு நம்ம மீன் குழம்பு வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு வச்சாச்சு மாங்காய் போட்டு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.